Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி மாமல்லபுரம் போகலாம் வாங்க. மாமல்லபுரம் இந்திய நாட்டிய திருவிழா இது ஒரு மாதம் நடைபெறுது. டிசம்பர் 20லிருந்து ஜனவரி 20 வரையும். என்னதான் நம்ம நாட்டிய திருவிழா பார்க்க வந்தாலும் இங்கே இருக்க சிற்பங்கள் கோவில்கள் பார்த்துட்டு தான் இறுதியாக நம்ம நாட்டிய திருவிழா பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்குறது வெண்ணெய் பாறை. இந்த இடத்துல நம்ம டிக்கெட் கொடுத்துட்டு மேலே போகணுன்னா மேலே முழுக்க சுற்றி பார்த்துட்டு இறங்குறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். தூறல் இருந்ததால் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம அர்ஜுனன் தபசு, அடுத்தது கிருஷ்ணர் மண்டபம், இதை பார்த்துட்டு 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுற சலசயன பெருமாள் அந்த ஆலயத்தை நம்ம பார்க்க போகிறோம். புனரமைப்பு பணிகள் செய்ததால் எல்லாம் பார்த்திங்கன்னா நியூவாக பெயிண்டிங் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் வந்திருந்தப்போ புனரமைப்பு பணிகள் நடந்துகிட்டு இருந்தது. உள்ள சுவாமி பார்க்க முடியல. இப்போ நம்ம மார்கழி மாதம் போய் பார்க்குறோன்னும் பொழுது இப்பையும் எண்ணெய் காப்பு சாத்தியிருப்பாங்க. அதனால் தைல காப்புன்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு முழுக்க தைல காப்பில் தான் இருப்பாங்க. முகம் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், முழு உருவம் பார்க்க முடியாது. மார்கழி மாதம் வந்திங்கன்னா அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வெண்ணெய் பாறை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. இங்கே இருக்க அர்ஜுனன் தபசு, இங்கே இருக்க இந்த சிற்பங்களையும் ரசிச்சுட்டு அடுத்தது நம்ம கிருஷ்ணர் மண்டபம். அங்கே உள்ளே பார்த்திங்கன்னா கோவர்தன மலையை அழகாக கிருஷ்ணர் தன்னோட இடது கையில் தூக்கிட்டு இருப்பார். வாங்க அங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்திருந்த இந்த நேரத்தில் நல்லா சாரல் மழை, ரொம்ப மழைன்னும் சொல்ல முடியாது, லேசான ஒரு சாரல். ஊட்டியில் பார்த்திங்கன்னா இதை மாதிரி சாரல் வந்துட்டுருக்கோம். ஆனால் நம்ம நினைய மாட்டோம், ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா மைல்டாக நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நாங்கள் இங்கே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு நம்ம கிருஷ்ணர் மண்டபத்துக்குள்ளே இருக்க அந்த சிலைகள் பற்றிய விளக்கங்களை விளக்கமாக பார்ப்போம்.
அப்படியா கிருஷ்ணர் மண்டபத்தில் தான் நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். பல்லவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா குடவரை கோயில்களில் இது ரொம்ப பெரிய கோவில். இது முதலாம் பரமேஸ்வர வர்மன் அவரால் தான் இது பார்த்திங்கன்னா வெட்டப்பட்டிருக்கு, கட்டப்பட்டிருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குடவரை கோவில்கள் எல்லாம் ஒரு பெரிய பார்த்திங்கன்னா ஒரு பாறை மாதிரி இருக்கும். அது உள்ள அப்படியே குடஞ்சிட்டு போயிட்டு வெட்டி இருப்பாங்க. அதனால தான் இதை மாதிரி கோவில்கள் பார்த்திங்கன்னா நம்ம கட்டப்பட்டதுன்னு சொல்ல மாட்டாங்க, வெட்டப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் குறிப்பிடத்தகுந்த விஷயம். பல்லவர்கள் கால சிற்பத்துக்கு வெட்டப்பட்ட குடவரை கோவில். மாமல்லபுரம் எல்லாமே அவங்களோட பாணியில தான் கட்டப்பட்டிருக்கு. இருந்தாலும் சில இடங்கள் பார்த்திங்கன்னா நம்ம சாளுக்கியர்கள் தூண்கள் இதெல்லாம் வந்து மேலே இந்த இடம் பார்க்குறீங்களா, அதெல்லாம் சாளுக்கியர்கள் காலத்து தூண்கள், பல்லவர்கள் காலத்து கிடையாது. அந்த ஸ்டைலில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. அதுதான் குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஏன்னா இரண்டு பாணியுமே கலந்து இருக்கிறது இந்த இடத்துல மட்டும்தான், கிருஷ்ணர் மண்டபத்தில் தான். மேலே பாருங்கள், அந்த கல்லுலாம் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் அந்த சிலைகளும் பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் சிலையாக மாறி இருந்திருக்கும்.
முக்கியமாக பார்க்கும்போது இந்த முக மண்டபம் இதெல்லாம் இந்த ஓரம் நாங்கள் உள்ளே போனோம் பாருங்கள், அந்த இடத்துலலாம் முற்று பெறாமல் தான் இருக்குது. ஸோ சில வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா நடந்திருக்கு, சிலது பார்த்திங்கன்னா முற்று பெறாமல் இருந்திருக்குது. அதை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். தனித்துவமாக தான் இருக்குது இந்த தூண்கள் தான் ரொம்பவே பார்த்திங்கன்னா சிறப்பு வாய்ந்தது. இங்கே இருக்க இந்த தூண்கள் மட்டும் சாளுக்கிய தூண்கள் சொல்லுவாங்க. ஸோ பல்லவர் பாணியில் கட்டப்பட்ட ஒரு சாளுக்கிய தூண் தான் நீங்கள் வந்து கிருஷ்ணர் மண்டபத்தில் பார்க்குறீங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் மண்டபம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் தொடர்பான ஒரு சம்பவம் மையப்படுத்தியிருப்பாங்க. உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். அது என்ன மையப்படுத்தியிருக்காங்கன்னா, பல்லவர்கள் காலத்தில் அந்த கிருஷ்ணரோட லீலைகள். கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா மலையை மேலே தூக்கிட்டு அந்த மழையிலிருந்து மக்களை காப்பாற்றின கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்திரன் ஏற்படுத்தின புயல், இந்திரனை பார்த்தீங்கன்னா யாருமே வணங்கவே இல்லை. அதனால் கோபம் அடைஞ்ச இந்திரன் என்ன பண்ணுறாரு, பெரிய ஒரு புயல் மழை இதை மாதிரி வர வைக்கிறாரு. இப்போ சென்னைக்கு வந்தது பாருங்கள் ஒரு புயல் மழை, அதை மாதிரி ஒரு புயல் மழையை இந்திரன் பார்த்திங்கன்னா வர வைக்கிறார். அந்த நேரத்தில் அங்கே இருக்க அந்த இடையர்கள், கிராமத்து மக்கள் எல்லாரும் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து தஞ்சம் புகுறாங்க. உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, ஒரு மலையை அவர் தன்னோட இடது கையில், அந்த கோவர்தன மலை, அவர் அப்படி தூக்கி நின்ன அந்த மலை பார்த்திங்கன்னா கோவர்தன மலை, இடது கையால் தூக்கிட்டு இப்படி நிற்கிறாரு. அப்படி நிற்கும் பொழுது அந்த மலைக்கு கீழே பார்த்திங்கன்னா மக்கள் அப்படியே மலை கீழே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே நிற்கிறவங்க பயந்து நிற்கிற மாதிரி இல்லை, அவங்க அவங்க வேலைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். மாடுக்கு பால் கறவங்க கறப்பாங்க, இந்த இடத்துல பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த இடத்துல சமைக்கிறவங்க அப்படின்னு ஒரு இயல்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த சிலைகள். ஏன் வந்து இயல்பாக கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு புயல் மழைன்னா பார்த்தீங்கன்னா இயல்பாக இருக்க மாட்டாங்க, பதட்டமாக இருப்பாங்க. இந்த சிலைகள் பார்த்திங்கன்னா இயல்பாக இருக்கும். மாடு பால் கறந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு இடையர்கள் இருப்பாங்க, தயிர் எடுத்துகிட்டு போவாங்க, விற்றுட்டு போவாங்க, எல்லாமே நடக்கும். என்ன சொல்ல வராங்க அந்த சிலையிலனா, கிருஷ்ணர்கிட்ட நம்ம தஞ்சம் புகுந்துட்டோன்னும் பொழுது நமக்கு எந்த விதமான பயமும் இல்லை. அதை தான் பார்த்தீங்கன்னா இந்த சிற்பத்தில் அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. நீங்கள் இந்த கிருஷ்ணர் மண்டபம் பார்க்க வந்தீங்கன்னாவே தெரியும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேஷுவலாக அந்த சிலைகள் எல்லாம் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு புயல்லையோ வெள்ளத்துலையோ வந்துட்டு பதட்டத்தில் இருக்க மாதிரி அந்த சிலைகள் இருக்காது. அதுதான் இங்கே இருக்க இந்த சிலைகளுக்கான ஒரு தனித்துவம். பசு கூட்டங்கள் பார்ப்பீங்க, கோபியர்கள் பார்ப்பீங்க, ஆயர்கள் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அந்த கோவர்தன மலை கீழே கோபியர்கள், ஆயர்கள், அடுத்தது இடையர்கள், அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அச்சமே இல்லாமல் இருக்கிற மாதிரி முக பாவங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். இந்த புடைப்பு சிற்பத்தில் முன் மண்டபம் இருக்குது பாருங்கள், இது மட்டும் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
மாங்காய், மோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே விற்றுட்ருக்காங்க. காளை மாடு என்ன ஒரு தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். காளை மாடு அது படுத்துன்னு இருக்கிற விதமே பார்க்கும்போது தெரியும், அப்படியே ஒரு ரிலாக்ஸ்டாக படுத்துன்னு இருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம இந்திரன் அவரோட அந்த கோபத்தின் காரணமாக தான் மழை, புயல் இதெல்லாம் வந்து இந்த மக்களை அச்சுறுத்தி இருக்கு. அதிலிருந்து காப்பாற்றணுன்ட்டு தான் அந்த கோபியர்கள், ஆயர்கள், இடையர்கள், கிராம மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட வராங்க. நீங்கள் பார்க்கக்கூடியதுதான் கிருஷ்ணர் சிலை. அவர் பார்த்தீங்கன்னா அவரோட இடது கையில் கோவர்தன மலை இங்கே பிடிச்சி வச்சிருக்கார். இந்த இப்படி வச்சுட்டு நிற்கிறார் பாருங்க கோவர்தன மலையை. கோவர்தன மலையை இதை மாதிரி தூக்கினதால தான் அங்கே இருக்க மக்கள் அந்த மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே இளைப்பாறுறாங்க.
பல்லவர்கள் கால சிலைகளை ரசித்தபடி அடுத்தது நம்ம வந்தது தான் சலசயன பெருமாள். இந்த ஆலயத்தில் வண்ணங்கள் சீலிங்லேருந்து எல்லா இடங்கள்லையும் அழகாக தீட்டப்பட்டிருக்கு. என்ன தான் புதுசாக தீட்டப்பட்டிருந்தாலும் உள்ளக்க இருக்க அந்த சிலைகள் வடிவமைச்ச விதம் தான் ரொம்ப அழகாக இருக்குது. முக்கியமாக அந்த வாயில் நுழையிற இடத்துல சின்ன சின்னதாக சிலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கையளவு தான் இருக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய திருமால் சிலைகள் இருக்கும். அதை நான் உங்களுக்கு இதில் இணைக்கிறேன், பாருங்கள். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஆலயத்துக்குள்ளே தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் கடற்கரை கோவிலை நோக்கி கிளம்பிட்டோம். இன்றைக்கி 6 மணிக்கு போல் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிராமிய கலைகள் துவங்கும். 7:30 மணிக்கு மேலே பரதநாட்டியம் இதை மாதிரி இருக்க நாட்டியங்கள் நடைபெறும். ஸோ நீங்கள் இந்த ஒரு மாதம் முழுதும் டிசம்பர்லேருந்து ஜனவரி 20 வரை எல்லா நாட்டியத்தையும் கண்டிப்பாக கண்டு மகிழுங்க. சலசயன பெருமாள் நல்ல தைல காப்பில் இருந்தார். முகம் மட்டும் ஸ்க்ரீன் போடாமல் இருந்தாங்க, அதனால் முக தரிசனம் பார்த்தோம். அடுத்தது நிலமங்கை தாயார் தரிசிச்சுட்டு சுற்றி வலம் வந்துட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்தோம். 6:30 மணிக்கு கிராமிய நடனம் துவங்கிடும். வாங்க போயிட்டு நம்ம பார்க்கலாம்.
இந்திய நாட்டிய திருவிழா இதை பார்க்குறதுக்கு கூட்டம் அலமோதுது. கார்களில் வந்தவங்க இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள கார் விட இடம் இல்லாமல் எல்லாம் இப்போ கார் பார்க்கிங் வேறு இடத்துக்கு போகிறாங்க. ஸோ கார்களில் வரக்கூடியவங்க, நடந்து வரக்கூடியவங்க, மேல்மருவத்தூர் போயிட்டு வீட்டுக்கு போகிற பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டிய திருவிழா பார்க்குறதுக்கு கடற்கரை கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் கடற்கரை கோவிலுக்கு போயிட்டு நாட்டிய திருவிழாவை பார்க்கலாம்.
மாமல்லபுரம் நாட்டிய திருவிழா வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா இங்கே நடைபெறும். கரெக்டாக டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிக்கும். ஒரு டிசம்பர் 20 போல் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 20 அது வரையுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெறும். இங்கே நிறைய கடைகளும் வச்சுருப்பாங்க. முக்கியமாக இதை மாதிரி குட்டி குட்டியாக நம்ம லிங்கங்கள் பார்க்குறோம். இது பூஜை அறையில் வச்சு வழிபடுற மாதிரி. கோவில்களுக்கான சிலைகளும் பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய அளவில் வச்சுருப்பாங்க. இதை மாதிரி இஞ்சி நசுக்கிற கல், பூண்டு நசுக்கிற கல்லுலாம் கூட எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் இதை மாதிரி மார்பிள்ஸ்லேயும் பார்க்கலாம், இதை மாதிரி கல்லுலும் கிடைக்கும். ஸோ மகாபலிபுரம் வரீங்கன்னும் பொழுது நம்ம சிலைகள் கிடையாது, நிறைய வீடு பயன்படக்கூடிய பொருட்களும் பார்த்திங்கன்னா கிடைக்கும். கம்மல் கடை, வளையல் கடை எல்லாம் பரபரப்பாக நடந்துகிட்ருக்கு. வாங்க நம்ம போயிட்டு நாட்டிய நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நாட்டிய நிகழ்ச்சியை நம்ம போய் பார்க்கலாம். மாமல்லபுரம் வரோன்னும் போது இதை மாதிரி கிளிஞ்சல்கள் இதில் செய்த நிறைய பொம்மைகள் பார்ப்போம். நிறைய ஊர்கள்லேருந்து வரவங்க இந்த மாதிரி பொம்மைகள் வாங்கிட்டு போவாங்க. கண்ணாடிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த முகம் பார்க்குற கண்ணாடியை சுற்றி நமக்கு நிறைய கிளிஞ்சல்கள் இது மாதிரி ரவுண்டாக பார்த்திங்கன்னா ஒட்டி வச்சுருக்காங்க. அதுதான் இந்த கடையில் ஒரு தனி சிறப்பு. நிறைய கடைகள் இருக்கும். இது மாதிரி ஒரு கடைன்னு கிடையாது, நிறைய கடைகள் இருக்கும். முக்கியமாக இங்கே சிப்ஸு கடை பார்த்திங்கன்னா சுட சுட அப்பப்போ வறுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஐஸ்கிரீம் கடை இருக்குது. கார்கள் வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கிங் பண்ணாதான் பிளேஸ் இல்லை. மாடு நம்மளை நோக்கி வருது. மாடே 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 மாடே. ஸோ மாடு ஒரு ஓரமாக போயிடுச்சு. இந்தியன் நாட்டிய திருவிழா அதை பார்க்கறதுக்கு தான் உள்ளே வந்திருக்கோம். ஸ்ரீஷோர் டெம்பிள் சொல்லுவாங்க பாருங்கள், கடற்கரை கோவில். அந்த கோவில் என்ட்ரன்ஸ் வழியாக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தான் நம்ம நாட்டிய நிகழ்ச்சி, இந்த இந்திய நாட்டிய திருவிழா எல்லா நாட்டியங்களும் இங்கே நடைபெறும். குறிப்பாக பார்த்திங்கன்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம், அடுத்தபடி எல்லா ஊர்கள்லேயும் இந்தியாவில் என்னென்ன ஸ்டேட் இருக்கோ அந்த எல்லா ஸ்டேட்லேருந்து வர நிகழ்ச்சியும் நடைபெறும். இப்போ தானே நீ வந்திருக்க, உனக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க. வருஷம் வருஷம் இது நடக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நான் பார்க்க வந்துடுவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இங்கே நடக்கிற இந்த நாட்டிய திருவிழா பார்க்கறது. ஏன்னா எல்லா ஊர்கள்லேயும் பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்குதோ இந்தியாவில் அங்கே போய் நம்ம பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு ஒடிசா நடனம் ஆடுவாங்க, நம்ம அங்கே போய் பார்க்க முடியாது. ஆனால் இந்த டைமில் இங்கே வந்தீங்கன்னா Kerala dance, Odisha dance, Andhra dance எல்லாமே பார்க்கலாம். செம்மையாக இருக்கும். அடுத்த கடை ஓரத்தில் இப்போ நமக்கு கரகம் பார்த்தீங்கன்னா நம்மளை வரவேற்கிறாங்க. வாங்க நம்ம போயிட்டு ஜாலியாக பார்க்கலாம். மக்கள் எல்லாருமே அமர்ந்து பார்க்குறாங்க. நம்மளும் போயிட்டு ஒரு பிளேஸ் பிடிச்சி அமர்ந்து பார்க்கலாம். பின்னாடியே உங்களுக்கு அந்த ஷீஷோர் டெம்பிளும் தெரியுது பாருங்க, கடற்கரை கோவில். கடை ஓரத்தில் தொலைவ ரெண்டாங்க கொலவ மூணாங்க கொலவ நாலாங்க வாங்க சொன்னேன். டிங் டக் டிங் டக் டிங் டக் சக் மாறி விட்டா கவர வழிச்சா கவழி தெரிஞ்ச வரேன் போங்க. மாறி விட்டா கவர வழிச்சா தெரிஞ்சா கவர போங்க. சரி வாங்க, நம்ம உட்காந்துட்டு போய் அந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாக பார்க்கலாம்.
Very beautiful folk dance performance given by Thiru N. Deepan நண்பர்கள் கிராமிய கலைக்குழு, சென்னை. We welcome to our foreign tourist Barbara Thomas Kripa from France. Please come to the stage.
இந்திய நாட்டிய திருவிழா பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க இந்த பதிவை.
Honoring our
மாலை 6 மணிக்கு கிராமிய கலைகளோடு ஆரம்பித்து அடுத்தது பரதநாட்டியம் துவங்கி 8:30 மணி வரையும் பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் நடக்குது. இதை கருத்தில் வச்சு கண்டிப்பாக ஜனவரி 20 வரை ப்ரோக்ராமை பாருங்கள்.
மாமல்லபுரத்தில் லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்களா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சி நடக்குது. இங்கே ஃபயர் இன்ஜின் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக வச்சுருக்காங்க. இங்கே தான் ஷீஷோர் டெம்பிள் கடற்கரை கோவில் இருக்குது. கடற்கரை கோவில் வெளியில் நின்று எல்லாம் புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. உள்ளே போகிறதுக்கு டைம் ஆகிட்டதால அனுமதி இல்லை. பரதநாட்டிய நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு இப்போ வெளியில் வந்துட்டு இருக்கோம். மாமல்லபுரமா இல்லை தேவலோகமா அப்படின்னு தெரியாத வண்ணம் பார்த்தீங்கன்னா விளக்குகளால் ஒளிருது. குழந்தைங்கள்லாம் விளையாடி நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. டங் டக் தத்தித்தோம் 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 தித்தோம் தத்தித்தோம் தத்தித்தோம். குழந்தைகள் அழகாக நாட்டியம் ஆடுறாங்க. இங்கே நாட்டியம் ஆடி முடிச்சவங்க இந்தியன் டான்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு போட்டிருக்க இடத்துல புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் பிளாக் உற்சாகப்படுத்தணும்னா லைக் போடுங்க.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடிவா நீராட போதுமின் இசைந்தேனோரெம்பாவாய் மாலே மணிவண்ணா.
அப்பார்ட்மெண்ட் கோலம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் நிறைய வருது. சின்ன வாசலில் எப்படி குட்டி குட்டியாக ஒரு அழகான கோலங்கள் போட முடியும்னுட்டு அதை பற்றிய கமெண்ட்ஸை தெரிவிக்க மறக்காதீங்க. நன்றி.